ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRB ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கு. அனட்டமும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன் செட் எக்ஸாம் வந்து அஹ், அறிவிச்சிருந்தாங்க. TRB தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானில் ரிலீஸ் பண்ணல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு. ஆனால் டிஎன் செட் எக்ஸாம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா assistant professor in law college, so அதுக்கான எக்ஸாமும் வந்து பார்த்தோன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இரண்டு எக்ஸாமும் இருக்குது. இப்போ இதில் என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, அந்த டிஎன் செட்டில் இப்போ புதுசாக எக்ஸாம் எழுத போகிறவங்க ஓகே, பட் சிலர்லாம் முன்னாடியே எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து TRB வெப்சைட்டில் அந்த டிஎன் செட்டை அவங்க பா எழுதி பாஸ் பண்ணதுக்கான அந்த சர்டிஃபிகேட்டை வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு எக்ஸாம் எழுதினா மட்டும் போதாது, அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிருக்கணும். அப்படி பாஸ் ஆகிருந்தால் மட்டும்தான் அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் லா காலேஜுக்கான ரிட்டன் எக்ஸாமில் நாங்கள் அலோவ் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுதான் ரிலீஸ் பண்ண அனட்டம் TRB தரப்புலேருந்து. நன்றி.